இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் அன்பு பிள்ளைகளே, இறை அருளாலும் அன்னை வேளாங்கண்ணி தாயின் பரிந்துரையாலும் நாம் பொதுக்காலம் 18வது வாரத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். மாதத்தின் முதல் ஞாயிறாகிய இன்று இறை அருளோடு கூட இந்த மாதம் முழுவதும் நாம் வாழ வேண்டும், வளர வேண்டும், மகிழ்வோடும் மனநிறைவோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒரு சில வார்த்தைகள் இன்றைய நற்செய்தியை ஒட்டியும் மூன்று வாசகங்களை மையப்படுத்தி இந்த மறைவுரை ஆற்ற விரும்புகிறேன். ஒரு எதிர்பாராத தலைப்பு ஒன்றை போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். களஞ்சியமா பாலமா என்று. இதனுடைய விளக்கத்தை தான் இன்று உங்களுக்கு வாழ்க்கை பின்னணியோடு நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கிறது என்பதை மையப்படுத்தி சொல்லுகிறேன். வழக்கம் போல நற்செய்தியினுடைய பின்னணி முதல் பகுதியாக அமைகிறது. எருசலேம் நோக்கிய தனது பயணத்தில் இன்று இயேசு தனது சீடர்கள் மூலம் அவர்கள் வழியாக நமக்கு ஒரு அருமையான பாடத்தை சொல்லித் தருகிறார். ஒரு உவமை மூலம், அறிவற்ற செல்வன் உவமை மூலம் ஒரு அழகான பாடத்தை, வாழ்க்கை பாடத்தை சொல்லித் தருகிறார். என்ன பாடம்? அறிவு சார்ந்த, பகிர்வு சார்ந்த, அன்பு சார்ந்த, உறவு சார்ந்த ஒரு பாடத்தை இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறார். இரண்டாவது பகுதியாக உவமையை பற்றி பார்ப்போம். இந்த உவமையில் இயேசு சற்று காட்டமாகவே பேசுவதை நாம் பார்க்கிறோம். முதல்ல அவன்கிட்ட உனக்கு பாகம் பிரிப்பதற்கு என்னை யார் நடுவராக ஏற்படுத்தியார் என்று காட்டமாகவே ஆரம்பித்தவர் அவனுக்கு ஒரு உவமையையும் சொல்லுகிறார். அந்த உவமையில் எப்படி இருக்கிறது என்ற கட்டமைப்பை பார்ப்போம். இயேசு பல நேரங்களிலே பேசியிருக்கிறார், ஒரு சில நேரங்களிலே கோபப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகளிலே மிகவும் முக்கியமான ஒன்று, யூத சமய தலைவர்களை பார்த்து அவர்கள் செய்கின்ற செயல்களை எல்லாம் பார்த்து அவர் அவர்களிடம் காட்டமாக பேசினாலும் அவர் பயன்படுத்திய வார்த்தை நல்ல வார்த்தை. என்ன வார்த்தை? ஐயோ உங்களுக்கு கேடு, அலாஸ், இதை செய்கின்ற மத தலைவர்களே உங்களுக்கு ஐயோ கேடு என்று சொன்னார். இதை பலர் சாபம் என்று நாம் நினைக்கிறோம். ஐயோ கேடு என்று சொல்லுவது சாபம் அல்ல, மூலமும் அதை குறிப்பதாக இல்லை. பின் என்ன அது? அது என்னவென்றால், மாறாக அவர் என்ன சொல்லுகிறார்? இயேசு அந்த யூத சமய தலைவர்களை பார்த்து, உங்களது இன்றைய நிலையை குறித்து நான் மிகவும் வருந்துகிறேன். நீங்கள் இப்படி இருப்பதை பார்த்து நான் வருந்துகிறேன். ஐ பிட்டி யூ என்று உங்களுக்காக பரிதாபப்படுகிறேன். பொறுப்பிலே இருக்க வேண்டிய நீங்கள், வழிநடத்த வேண்டிய நீங்கள், வாழ்வு தர வேண்டிய நீங்கள் இப்படி ஏடாகூடமாக செய்து கொண்டிருக்கிறீர்களே, பொய்யும் புரட்டும் செய்கிறீர்களே, ஆகவே உங்களுடைய இந்த நிலையை பார்த்து நான் வருத்தப்படுகிறேன். ஐ பிட்டி யூ என்று, ஐயோ கேடு என்று அந்த வார்த்தையை பயன்படுத்தினார். இங்கும் அதே வார்த்தையை ஆண்டவரால் பயன்படுத்தி இருக்க முடியும். அதைத்தான் உங்களுக்கு விளக்கம் செய்ய ஆசைப்படுகிறேன். ஐயோ அறிவற்ற இளைஞனே என்று அவர் அவனை சொல்லியிருக்கலாம். ஆனால் இங்கு அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை. அவன் நிலை அப்படி இருந்ததாகத்தான் நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த உவமையில் அந்த வார்த்தையை பயன்படுத்தாமல் கடவுள், உவமையிலே பேசுகின்றவர் கடவுள், அறிவிலியே முட்டாளே என்று நேரடியாகவே திட்டுவதை பார்க்கிறோம். ஏன் இந்த மாற்றம்? ஏன் கடவுள் கோபப்படுகிறார்? அதுதான் நம்முடைய இன்றைய மறையுரை. இதற்கு உதவியாகத்தான் இரண்டு வார்த்தைகளை இங்கே போட்டிருக்கிறேன், கருவூலம், பாலம். இந்த உவமையில் அறிவற்ற செல்வனின் பிரச்சனைகள் இரண்டு. ஒன்று, அந்த முதல் பகுதி, எனக்கு நிறைய விளைந்து விட்டது, சேமிக்க இடமில்லையே, களஞ்சியத்தை இடிப்பேன், அதை பெரிதுபடுத்துவேன், பெரிதாக கட்டுவேன் என்றான். அப்படி என்றால் கடவுளை மறக்கிறான், கடவுளை புறம் தள்ளுகிறான், அவர் வேண்டாம் என்று மறைமுகமாக சொல்லுகிறான். ஏன்? ஏனென்றால் ஒவ்வொருவரும் வாழ்வில் நல்ல நிலையில் இருப்பது கண்டிப்பாக நாம் ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, இன்று நீங்களும் நானும் இந்த நிலையில் இருப்பது கடவுளுடைய அருளால் தான், இறைவன் தருகின்ற ஆசியால் தான் நாம் செல்வந்தனாக உயர்ந்திருக்கிறேன் என்பதை அவன் பெருமையாக, கடவுள் இல்லாமல் நானே எல்லாம் செய்ததைப் போல, யாருடைய கடவுளுடைய உதவியே இல்லாமல் அவன் பணக்காரனானதைப் போல பேசுகிறான். ஆகவே கடவுளை மறந்தான், கடவுளை மறுத்தான். செல்வம் சேர்ப்பவர்கள் கடவுளை மறக்கின்றனர், புறம் தள்ளுகின்றனர் என்பது உண்மை. ஒருவேளை அவன் ஒரு யூதனாக இருந்தால் அவனுக்கு இது நன்கு தெரியும். திருப்பாடல் 14வது திருப்பாடல் 1வது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. தலைப்பு இறைப்பற்று இல்லாதவர். திருப்பாடல் 14:1. கடவுள் இல்லை என அறிவிலிகள் தம் உள்ளத்தில் சொல்லிக் கொள்ளுகின்றனர். அவர்கள் சீர்கெட்டு அருவருப்பான செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஆண்டவர் விண்ணகத்தினின்று மானிடரை உற்று நோக்குகிறார்.
அவர் ஒரு அருமையான கடவுள், உற்று நோக்குகிறார். ஆகவே இந்த அறிவெளிகள் அருவருப்பான செயல்களை செய்வதை ஆண்டவர் உற்று நோக்குகிறார். ஆகவே அவன் புறம் தள்ளினான், வேண்டாம் என்று சொன்னது ஆண்டவருக்கு தெரியும். இரண்டாவது அவன் செய்த பாவம், என் நெஞ்சே அவன் தனக்குள் பேசிக்கொள்கிறான், உனக்கு பல்லாண்டுகளுக்கு வேண்டிய பல வகையான பொருள்கள் வைக்கப்பட்டுள்ளன, நீ ஓய்வெடு, உண்டு குடித்து மகிழ்ச்சியால் திளைத்திரு என்று சொல்லுகிறான். முதல் பகுதி கடவுளை மறந்தான். இரண்டாவது பகுதி நான் சொல்லாமலேயே நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், மனிதர்களையும் மறந்தான். அவன் ஒரு தனி உலகத்திலே தனிக்காட்டு ராஜாவைப் போல வாழ்வதாக தவறாக பிதற்றிக் கொண்டிருக்கிறான். ஆகவே மனிதர்களையும் மறந்தான். இது ஏன் ஆண்டவர், மீண்டும் சொல்லுகிறேன், அறிவிலியே முட்டாளே என்று ஏன் அவ்வளவு சாடுகிறார் என்றால், இது ஒரு யூதனாக அவன் இருந்திருந்தால் அல்லது யாராக இருந்தாலும் சரி, ஃபார் that matter, அவர்கள் செய்த தவறு கடவுளையும் மறக்கிறார்கள், மனிதர்களையும் மறக்கிறார்கள், புறம் தள்ளுகிறார்கள். இது யூதனாக இருந்திருந்தால் உடன்படிக்கைக்கு நேரான எதிரான பாவம். கிறிஸ்தவர்களாகிய நமக்கும் இந்த உடன்படிக்கைக்குள் தான் நாம் இருக்கிறோம். கடவுளை அன்பு செய்கிறோம், அதே அளவிற்கு என்னோடு இருக்கின்ற அயலாரையும் நான் அன்பு செய்கிறேன், என்னுடைய சகோதர சகோதரிகளையும் நான் அன்பு செய்கிறேன், ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையின் சூத்திரம். இது உடன்படிக்கைக்கு எதிரானதாக இருந்ததால் தான் அவன் கடவுளையும் மறந்தான், மனிதர்களையும் மறந்தான் என்பதற்காகத்தான் ஆண்டவர் இந்த அருவருப்பான செயலை சகித்து கொள்ள முடியாதவராக அவனை அறிவிலியே முட்டாளே என்று சாடுகிறார். இந்த சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்பதையும் நாம் திருப்பாடல் 39:5-6 எவ்வாறு இருக்கிறது என்று பார்ப்போம். திருப்பாடல் 39:5-6. என் வாழ்நாளை சில விரற்கட்டை அளவாக்கினீர், என் ஆயுட்காலம் உமது பார்வையில் ஒன்றுமில்லை. உண்மையில் மானிடர் அனைவரும் தம் உச்ச நிலையிலும் நீர்க்குமிழி போன்றவரே. இதைத்தான் முதல் வாசகம் சொன்னது, வீணிலும் வீண் எல்லாம் வீண் என்று. நீர்க்குமிழி உடஞ்சா முடிஞ்சு. அவர்கள் நிழலை போல நடமாடுகின்றனர், அவர்கள் வருந்தி உழைப்பது வீண், அவர்கள் சேர்த்து வைக்கின்றனர், ஆனால் அதை அனுபவிப்பது யார் என அறியார். சேர்த்து வைக்கிறேன், ஆனால் யார் அதை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை. இந்த களஞ்சியம் என்பது, ஆகவே சேர்த்து வைப்பது என்பது எதை சேர்த்து வைக்கிறோம், எப்படி சேர்த்து வைக்கிறோம், எதை சேர்த்து வைக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார் என்பதுதான் தன்னுடைய சீடர்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்த பாடம். அதைத்தான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த களஞ்சியம் என்பது சேர்த்து வைப்பது அல்லது சேர்த்து வைப்பது என்பது அழிவிற்கும் இழப்பிற்கும் வாழ முடியாத நிலைக்கும் மகிழ்ச்சியற்ற மனநிறைவற்ற நிலைக்கும் நம்மை தள்ளும். எப்பொழுது சேமிப்பது? கடவுளும் வேண்டாம் மனிதர்களும் வேண்டாம் என்று சேர்த்து வைக்கிறோம் அல்லவா, அது நான் சேமிப்பை சொல்லவில்லை, not savings. ஆகவே கடவுளும் வேண்டாம் மனிதனும் வேண்டாம், என்னிடம் எல்லாம் இருக்கிறது என்று வாழுகின்ற அந்த சேமிப்பு, அந்த களஞ்சியம் வீணடித்துவிடும். எனவேதான் கடவுள் அவனை அறிவிலியே முட்டாளே என்றார். இப்பொழுது அதனுடைய விளக்கத்தை சொல்லுகிறேன். ஏன் அவ்வாறு சொன்னார் என்றால், தெரிந்தே வேண்டுமென்றே விடாப்பிடியாக பிடிவாதமாக மனித நேயமற்ற செயல்களை செய்த அந்த அறிவிலிக்கு அதுதான் தகுந்த வார்த்தை என்று ஆண்டவர் அவனை சாடுகிறார். மீண்டும் சொல்லுகிறேன், இந்த கருவூலத்தில் நான் சொன்ன விதத்தில் கருவூலத்தில் சேர்த்து வைப்பது என்பது தெரிந்தே வேண்டுமென்றே பிடிவாதமாக மனித நேயமற்ற செயல்களை செய்ததால் தான் அவனை அறிவிலி என்றார், முட்டாளே என்று சொன்னார். ஆகவே கடவுள் கோபப்படுவதில், இந்த வார்த்தையை பயன்படுத்துவதில் நமக்கு ஐக்கியம் உண்டு என்பதை நான் அறிகிறேன். நம்முடைய களஞ்சியம் என்ன என்று சற்று சிந்தித்து பாருங்கள். நம்முடைய களஞ்சியம் இந்த இதயம். இதில் என்ன இருக்க வேண்டும்? அன்பு, அருள், ஆசீர், பிறரை வாழ்த்த வேண்டும், பிறரை புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், குற்றம் குறைகளோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், சகிப்புத்தன்மை வேண்டும், வன்முறை தேவையில்லை, வாழ்த்து மற்ற எதுவும் தேவையில்லை, ஜாதியம் தேவையில்லை என்ற அந்த எண்ணங்களையெல்லாம் நாம் உள்வாங்கி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற களஞ்சியம். இதைத்தான் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஒரு உண்மை நிகழ்வை உங்களுக்கு சொல்லுகிறேன். 6-7 ஆண்டுகளுக்கு முன்பாக கோவைக்கு சென்றிருந்தேன். எனக்கு பழக்கமானவர்கள் தான். அந்த பெண், நான் மாலில் சுற்றி கொண்டிருந்த பொழுது மாலில் ஒரு பெரிய கடையில் உணவு அருந்தும் ஃபுட் கோர்ட்டில் உட்காந்துருந்தாங்க. அடடே, நமக்கு தெரிஞ்ச உட்காந்துருக்காங்களேன்னு ஒரு சின்ன பையன் இருந்தான், அவனோட உட்காந்துருந்தாங்க. போனேன், பார்த்தா அது முகத்தில் கலை இல்லை. இருந்தாலும் நானாக பேச்சு கொடுத்தேன், என்னங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. நல்லா இருக்கேன் ஃபாதர் அப்படின்னாங்க. இங்கே வந்து தனியாக உட்காந்துருக்கீங்க என்ன அப்படி யோசிச்சாங்க. இல்லை என்ன, இந்த பையனுடைய அப்பா வருவார் ஃபாதர் இவனை பார்க்க, அதற்காக உட்கார்ந்துருக்கிறேன் என்றார்கள். என்னம்மா பையனுடைய அப்பாங்கிறீங்களே, ஏன் உங்கள் கணவர்னு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். எனக்கு புரிந்தது, இருந்தாலும் கேட்டேன். அப்பொழுது அவள் சொன்னால், எங்களுக்குள் மன உறவு ஒத்து வரவில்லை, ஆகவே விவாகரத்து வாங்கிவிட்டோம்.
அதனுடைய கண்டிஷன் படி வாரத்திற்கு ஒரு முறை அல்லது 15 நாட்களுக்கு ஒரு முறை அவர் வந்து அவனை பார்த்துட்டு போகணும். இன்றைக்கி அந்த நாள் வருவார், ஆகவே உட்கார்ந்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, அங்கேயும் இங்கேயும் போய் பார்க்கறதுக்காக நம்ம கல்யாணம் பண்ணோம், பிள்ளையை பெற்றோம். யோசிச்சு பாருங்கள். இது துறவரத்திலும் உண்டு, நான் இல்லை என்று சொல்லவில்லை. இந்த அழுத்தங்கள், இந்த இறுக்கி பிடிக்கக்கூடிய தன்மைகள் அல்லது தெரிந்தே செய்யக்கூடியவைகள் துறவரத்திலும் உண்டு. ஆனால் பெரும்பாலும் நான் உறவை மையப்படுத்தி குடும்பங்களுக்காக சொல்லுகிறேன். ஏன் திருமணமாகி இப்படி பார்க்லேயும் அல்லது மால்லையும் அங்கேயும் இங்கேயும் பார்க்கறதுக்காக நாம் கல்யாணம் செய்தோம், திருமணம் செய்தோம், குழந்தைகளை பெற்றுக்கொண்டோம். ஏன் அந்த ஈகோ நம்முடைய அந்த களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கிறோம்? சேர்த்து வைத்து என்ன செய்ய போகிறோம்? இந்த ஈகோ, இந்த பிடிவாதம் தெளிவாக முடியாது, வேண்டான், வெறுக்கிறேன் என்று சொல்வதனால் எண்ணத்தை சாதிக்கப் போகிறீர்கள்? ஒவ்வொரு நாளும் மன அழுத்தத்தோடும் மனவேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு அவர்களோடு ஏதாவது ஒரு சமரசம் செய்து கொள்ளலாமே. சமரசம் செய்வதற்கு ஆட்கள் இருக்கிறார்களே, ஆட்களை பார்த்து நாம் வேடிக்கை பார்க்கிறோம், வேடிக்கையாக பேசுகிறோம், வேண்டாம் என்று சொல்லுகிறோம். நான் வாழ்ந்து விடுவேன், என்னிடம் எல்லாம் இருக்கிறது, உழைக்கிறேன், படிக்கிறேன், படித்திருக்கிறேன், வாழ்வு இருக்கிறது என்று ஏன் வீணான பிரச்சனைகளுக்குள் சென்று அந்த களஞ்சியத்திற்குள், நம் இதயத்திற்குள் இவற்றையெல்லாம் சேர்த்து வைத்து வீணாகி போகிறோம்? அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், வாஞ்சையோடு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நம்முடைய குடும்பத்தில் யாராவது இப்படி இருந்தால், அல்லது இந்த மறைவுரையை கேட்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்தால், எனக்காக அல்ல, அன்னை கன்னிமரியாள் வாழ்ந்த அன்னைக்காக சொல்லுகிறேன், ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்க்கைக்காக சொல்லுகிறேன். சமாதானம் பண்ணிக்கொள்ளலாம், வாழ முடியும், வாழ வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் சொல்லித் தருகிறார். அதைத்தான் அவனுக்கு தெரியும். அவன் ஒரு யூதனாக இருந்திருந்தால் இந்த பணம், காசு, கடவுளை வெறுப்பது, மனிதரை வெறுப்பது ஆகாது என்பது அவனுக்கு தெரியும். தெரிந்தும் விடாப்பிடியாக தெளிவாக இப்படித்தான் இருப்பேன், இடித்து பெரிதாக்குவேன் என்னுடைய களஞ்சியத்தை என்று சொல்லுகின்ற பொழுதுதான் ஆண்டவர் கோபப்பட்டு, இன்று இரவே நீ இறந்தால் அது என்ன செய்வாய்? நான் அந்த வார்த்தையெல்லாம் படித்து காட்டினேன். சேர்த்து வைப்பார்கள், யாருக்கு போகிறது என்பதே தெரியாது என்று சொல்லக்கூடிய அளவு விவிலியம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே ஈரான் ஈராக் சண்டையெல்லாம் முடிக்கிறாங்க, இஸ்ராயல் மற்ற சண்டைகளெல்லாம் தீர்க்க முடிகிறது. ஆனால் இந்த உள்ளங்கை அளவே இருக்கக்கூடிய நம்முடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க முடியாதா? முடியும். முடிவதற்கான வழியைத்தான் ஆண்டவர் பாலம் என்று சொல்லித் தருகிறார். ஆகவே இவைகளுக்கு வரிகளுக்கிடையே படித்து பார்த்தால் நாம் புதிய பாடம் ஒன்றை கற்றுக்கொள்கிறோம். அதுதான் பாலம். நம்முடைய சொத்து, பணம், நல்ல எண்ணம், ஈகோ, இவைகளெல்லாம் நாம் ஒரு பாலமாக அமைத்து, எனக்கு இந்த சொத்து கொடுத்திருப்பதற்கு உறவை வளர்ப்பதற்காக, எனக்கு இந்த பணம் இருப்பது பிறரை மகிழ்விப்பதற்காக, நல்ல எண்ணம் கொண்டு குடும்பத்தை வாழ வைப்பேன் என்று இவைகளெல்லாம் எதை நாம் பிடித்து வைத்திருக்கிறோமோ விடாப்பிடியாக அவைகளை இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு ஒரு பாலமாக அமைக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதைத்தான் அவர் கடைசி வாசகத்தில் சொல்லுகிறார். படித்து முடிக்கிறேன்.
கடவுள் முன்னிலையில் செல்வம் இல்லாதவராய் தமக்காகவே செல்வம் சேர்ப்போர் இத்தகையோரே, செத்து போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஆகவே பாலங்களை அமைப்போம், பாலத்தில் வாழ கற்றுக்கொள்வோம், பாலம் வழியாக ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்வோம். பாலம் அமைத்து உறவை பலப்படுத்தாவிட்டால் நாம் களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கும் வாழ்வை வீணடித்து விடுவோம். நல்லவைகள் இறைவன் நமக்கு கொடுத்திருந்தும் அவைகளை வீணாக்கி விடுவோம். பணத்தை, சொத்தை, நல்ல எண்ணங்களை, புரிதலை பாலமாக அமைத்து வாழ கற்றுக்கொள்ள உங்களுக்கு ஒரே ஒரு பாடத்தை படித்து முடிக்க ஆசைப்படுகிறேன். புனித பவுலடியார் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகம் 6வது அதிகாரம் 7-10 வரை உள்ள வசனங்களில் 9, 10 படித்து பிறகு 7, 8 படிக்கிறேன், மாற்றி படிக்கிறேன். செல்வத்தை சேர்க்க விரும்புகிறவர்கள் சோதனையாகிய கண்ணியில் சிக்கிக் கொள்கிறார்கள். நான் விளக்கம் பண்ணாமலேயே இதெல்லாம் வார்த்தைக்கு வார்த்தை உங்களுக்கு நல்லா புரியும், என்னுடைய வார்த்தைகள் அல்ல. அறிவீனமான தீமை விளைவிக்கக்கூடிய பல்வேறு தீய நாட்டங்களில் வீழ்ந்து விடுகிறார்கள். இவை மனிதரை கேட்டிலும் அழிவிலும் அழுத்துபவை. பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். பொருள் ஆசைங்கிறத நீங்கள் ஈகோன்னு போட்டுங்களேன். ஈகோவே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். அந்த ஆசையால் சிலர் விசுவாசத்திலிருந்து பிளந்து திரிந்து பல வேதனைகளை தாங்களாகவே தங்கள் மேல் வருவித்துக் கொள்கிறார்கள். கடவுள் கொடுக்கல, நம்மளா தான் தேடி போய் எடுத்துக்கிறோம். இப்பொழுது 7, 8 வசனங்களை படிக்கிறேன். உலகத்திற்கு நாம் எதையும் கொண்டு வந்ததில்லை, உலகத்தை விட்டு எதையும் கொண்டு போகவும் முடியாது. எனவே உணவும் உடையும் நமக்கு இருந்தால் அவற்றில் நாம் மனநிறைவு கொள்ளுவோம். இது போதும். எனக்கு கொடுக்கப்பட்ட மனைவி, கணவன், பிள்ளைகள் இவைகளோடு மகிழ்வோடும் நிறைவோடும் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இவைகளெல்லாம் என்னுடைய வார்த்தைகள் அல்ல, வேதத்திலிருந்து தான் உங்களுக்கு படித்து காட்டுகிறேன். ஒரே ஒரு முறை வாழப்போகிற அந்த வாழ்வை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தொடர்ந்து செபிப்போம். நல்ல செயல்களையும் எண்ணங்களையும் தன்னுடைய இதயத்தில் அமைத்து கொண்ட அன்னை கன்னிமரியாவுடைய ஆலயத்திலிருந்து, பேராலயத்திலிருந்து நாம் செபிக்கிறோம். அந்த அன்னையிடம் விட்டு கொடுத்து வாழ, ஏற்று வாழ, புரிந்து வாழ வேண்டும் என்று ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற அந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும், ஒருவர் ஒருவரை புரிந்த வாழ்வாக இருக்கட்டும். கருவறை டு கல்லறை ஒரு முறை நடக்கப் போகின்ற வாழ்வு, மீண்டும் பேர பேச முடியாத ஒரு வாழ்வுக்கு உயிர்க்கப் போகின்ற வாழ்வு நல்ல வாழ்வாக இருக்க வேண்டும் என்று சீடர்களுக்கு அவர் சொல்லித் தந்தார். கருவூலத்திலிருந்து பாலங்கள் அமைத்து மகிழ்வோடும் நிறைவோடும் வாழுங்கள் என்ற பாடத்தை நமக்கும் சொல்லித் தருகிறார். ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வு நல்ல வாழ்வாக இருக்க தொடர்ந்து செபிப்போம். வல்ல இறைவன் அன்னையின் பரிந்துரையால் நமக்கு அருள் பொழிவாராக. ஆமென்.